யாம் அறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பகு பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி விரதம். வைகுண்ட ஏகாதசி விரதம் அப்படின்றது என்ன அப்படின்றது ஒரு சின்னதாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி சில விஷயத்தை நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அனைத்து விரதங்களிலும் மிகவும் உயர்வான விரதமாக கருதப்படுவது ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதம் பெருமாளுக்கே உரியது. பெருமாளை அருளை பெற பெறக்கூடியது, பாவங்களை போக்கக்கூடியது, மோட்சத்தை அளிக்கக்கூடியது, செல்வ செழிப்புகளை தரக்கூடியது. இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நம்ம சொல்லலாம். திருமண தடைகளை நீக்கக்கூடியது, வைகுண்ட பிராப்தம் தரக்கூடியது அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். இந்த அதாவது பெருமாளின் அருளை பெற வேண்டி கடைபிடிக்கப்படும் ஏகாதசி விரதம் என்பது ஏகாதசி திதியில் துவங்கி துவாசி இது வந்து இதெல்லாம் கிடைக்கும்ட்டேன். இந்த விரதம் எப்படி இருக்கலாம்? ஏகாதசி திதி அன்று தொடங்கி துவாதசி திதி அன்று முடிக்க வேண்டும். இது ரெண்டு பட்டு வரும். ஏகாதசி முதல் நாள் மத்தியானம் ஆரம்பித்து மறுநாள் மத்தியானம் வரைக்கும் வரும். இது எப்படி நம்ம கணக்கெடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருமாளை பொறுத்தவரை, நம்மளோட வாழ்க்கையும் பொறுத்தவரையும் சரி, பெருமாளை பொறுத்தவரையும் சரி, சூரிய உதயம்தான் நம்மளுக்கு கணக்கு. சூரியன் உதய ஆரம்பி உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி, சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முந்தைய நாள் கணக்கு தான் இன்றைய இன்றைய நாள் கணக்கில் வராது. சூரிய உதயத்துலேருந்து தான் நம்ம நாள் வந்து ஸ்டார்ட்ஸ், டே ஸ்டார்ட்ஸ். இந்த நாள் ஆரம்பிக்குதுன்னா அது சூரிய உதயத்தில் தான் ஆரம்பிக்குது. ஸோ அந்த சூரிய உதயத்தை பேஸ் பண்ணி ஏகாதசி விரதம் இருந்து மறுநாள் துவாதசி அன்று உங்கள் விரதத்தை நீங்கள் முடித்து கொள்ளலாம். அந்த ஏகாதசி விரதம் என்னால் இருக்க முடியலங்க அப்படின்னா சப்பாத்தியில் உப்பு போடாமல் பிசைஞ்சு சப்பாத்தியை போட்டு சாப்பிடுங்க. தொட்டுக்க வந்து ஏதாவது சர்க்கரை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை நான் வந்து சாப்பிடாமே இருக்கேன் அப்படின்னா பால் பழம் சாப்பிட்லாம். எந்த விதமான பழமும் சாப்பிட்லாம், எந்த விதமான பழம் சாப்பிட்லாம். காஃபி, டீ, பூஸ்ட், புரோமிட்டா எது வேணாலும் சாப்பிட்லாம். டேப்லெட்ஸ் போடுறீங்களா கஞ்சி குடிக்கலாம். நீங்கள் விரதம் இருக்கணும்னு நினச்சா சரிங்களா. நிறைவு செய்ய வேண்டும். பாவங்கள் போக்கி மோட்சம் தரும் விரதம் ஏகாதசி விரதம் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் வாழ்க்கைக்கு பிறகு மோட்சத்தை மட்டுமல்ல, வாழும்போதே அளவில்லாத ஏராளமான நல்ல பலன்களை தரக்கூடிய விரதம் ஏகாதசி விரதம். விரதம் அதாவது இந்த ஏகாதசி விரதம் தான் துன்பம் தீர, வெற்றி கிடைக்க, செல்வம் சேர, நோய்கள் அகல, என என்னென்ன பிரச்சனை வேண்டும் என்றாலும் ஏகாதசி விரதம் இருக்கலாம். இந்த பிரச்சனையெல்லாம் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஏகாதசி விரதம் இருக்கலாம். இந்த ஏகாதசி விரதம் வந்து திதிகளில் பதினோராவது நாள், பதினோராவது திதியாக வருது. பதினோராவதுன்னா பௌர்ணமிக்கு அப்புறமும் சரி, அமாவாசைக்கு அப்புறமும் சரி. ஏகாதசி ரெண்டு வகை, வளர்ப்பிறை தேய்பிறை. வளர்ப்பிறை தேய்பிறை. இது இல்லாமல் ஸ்ரவண நட்சத்திரம் பெருமாள்து. பட் இதில் வந்து நம்ம ஏகாதசி என்னன்னு பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறை தேய்பிறை. இந்த வளர்ப்பிறை தேய்பிறை ஏகாதசி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மாதத்தில் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து இரண்டு மாதத்தில் இரண்டு ஏகாதசி வருகிறது. வருடத்திற்கு இருபத்தி நாலு அல்லது இருபத்தஞ்சி ஏகாதசி வரும். ஒரு சில வருடம் இருபத்தி நாலு வரும், ஒரு சில வருடம் இருபத்தஞ்சி வரும். அந்த மாதிரி வருடத்தில் வந்து ரெண்டு வைகுண்ட ஏகாதசி வரும். என்னங்க எப்படி பேசுறீங்க? நம்மளுக்கு தமிழ் மாதம் தாங்க கணக்கு. நம்ம தமிழ் மாத பிரகாரம் ரெண்டு ஏகாதசி வரும். அதாவது எப்படின்னா தமிழ் மாதம்லாம் ஆங்கில மாத பிரகாரம் ரெண்டு ஏகாதசி வரும், நம்ம தமிழ் மாத பிரகாரம் ஒரு ஏகாதசி தான் வருது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதனுடைய இதை வந்து நான் அடுத்த இதில் நான் சொல்லின்னு வரேன். இந்த அனைத்து ஏகாதசி விரதங்களையும் கடைபிடிக்க முடியாதவர்கள் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை மனதார வழிபட்டாலே வருடத்தின் அனைத்து ஏகாதசியிலும் விரதம் இருந்த பலனை பெருமாளின் அருளையும் பெற்றுவிடலாம். அப்படி ஒரு அளவில்லாத பல நன்மைகள் தரக்கூடிய ஏகாதசியின் மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி, அதாவது வளர்ப்பிறை வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லிக்கலாம். வளர்ப்பிறை வைகுண்ட ஏகாதசி. இந்த வளர்ப்பிறை வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது எப்போ வருது? வளர்ப்பிறை அமாவாசைக்கு அப்புறம். இந்த வாட்டி மார்கழியில் வர இந்த அமாவாசை என்னென்ன உங்களுக்கு வந்து பலன் இருந்திருக்கு? அமாவாசை ப்ளஸ் மூலா நட்சத்திரம் சேர்ந்து வந்தது தான் அனுமன் ஜெயந்தி. இந்த அனுமன் ஜெயந்திக்கு அப்புறம் வர்றது தான் இந்த வைகுண்ட ஏகாதசி, மோட்ச ஏகா ஏகாதசின்னு கூட சொல்லிக்கலாம். இந்த ஏகாதசியை வந்து வைகுண்ட ஏகாதசியை கொண்டாடுறோம். மோட்ச ஏகாதசி, ஏகா நம்ம செஞ்ச பாவங்களை போக்கி மோட்சம் தரக்கூடிய ஒரு ஏகாதசி. ஏகாதசியிலே மிக உயர்வான பலனை தரக்கூடிய ஏகாதசி இது கருதப்படுகிறது. நான் இப்போ சொன்னது பாவங்கள் நீக்கி பிறப்பு இறப்பு இல்லாத மோட்ச நிலை தரக்கூடிய, அதாவது பிறப்பு மற்றும் இறப்பு இறந்ததுக்கு அப்புறம் சரி இருக்கும்போதும் சரி தரக்கூடிய விரதம் என்பதால் இதற்கு மோட்ச ஏகாதசி. முன்னாடியே நான் சொன்ன பார்த்தீங்களா, அதே போல் இது மோட்ச ஏகாதசி என்று பெயர். இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து இரவு கண் விழித்து, அதாவது அந்த ஏகாதசி ஃபுல்லாக கண் விழித்து மறுநாள் துவாதசி காலையில் திருப்பி நீராடி பெருமாளை சந்தித்து அந்த துளசி தீர்த்தம் பருகிய பின்னரே உங்கள் விரதத்தை வீட்டுக்கு போய் முடிக்கலாம். அதுதான் இங்கே வந்து அவங்க சொல்கிறாங்க.
மோட்ச ஏகாதசி என்றும் பெயர். மோட்ச ஏகாதசி என்று பெயர். இந்த ஏகாதசியில் விரதம் இரு இரவு கண் விழித்து பரம பத வாசல் எனப்படும் சொர்க்கவாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசித்து மோட்சத்திற்கு செல்வதற்காக வழி பிறக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா வைகுண்ட ஏகாதசியில் சொர்க்கவாசல் கண்டிப்பாக திறந்திருப்பாங்க. அந்த சொர்க்கவாசல் திறந்திருக்கிறதுனால விரதம் வந்து ஆரம்பிச்சுட்டு அந்த சொர்க்கவாசலில் நம்ம போகணும் அப்படின்றதுக்காக பரமபதல் வாசல் வழியாக போயிட்டு பெருமாளை தரிசித்து சேவிச்சுட்டு வரலாம், துளசி தீர்த்தத்தை பருகிட்டு. ஆனால் இந்த இந்த ஆண்டு இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒரு சூப்பரான ஆண்டுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வைகுண்ட ஏகாதசி முதல்ல சொன்ன மாதிரி சொல்கிறேன். என்னடா இது அப்பயும் அதே தான்டா சொன்னேன், இப்பயும் அதே தான் சொல்கிற அப்படின்னு யோசிப்பீங்க. உண்மை என்ன அப்படின்றது வந்து ஏதோ இங்கே சொல்கிறேன், இதில் இருக்குது, நான் இதை அப்படியே நான் சொல்கிறேன் உங்களுக்கு. உண்மை என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் மிக சிறப்பான வருடத்தின் துவக்கம் மற்றும் முடிவு. துவக்கம்னு வந்து பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசியில் ஆரம்பிக்குது. முடிவு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசிலே தான் முடியுது. முடிவு இந்த வைகுண்ட ஏகாதசிலே தாங்க முடியுது. ஆரம்பம் முடிவு ரெண்டுமே வந்து வைகுண்ட ஏகாதசியில் தான் இருக்குது. அப்படியா, அப்படி எப்படி சொல்கிறீங்க? ஆமாங்க, அப்படி தான் இருக்குது இந்த விரதம். என்ன எப்படி இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறது ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வைகுண்ட ஏகாதசி. அதாவது திதி எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதியே வருது. ஆனால் பத்தாம் தேதி தான் நம்ம விரதம் இருக்கணும். இரண்டு வைகுண்ட ஏகாதசிகள் வருகின்றன. இந்த ஆண்டில் மொத்தமாக இருபத்தைந்து ஏகாதசிகள் வர உள்ளன. வருடத்தின் முதல் மற்றும் கடைசி ஏகாதசி வைகுண்ட ஏகாதசியாக உள்ளதால் இது பெருமாள் வழிபடுவதற்கான புண்ணிய ஆண்டாக கருதப்படுகிறது. ஏன்னா ரெண்டு வைகுண்ட ஏகாதசி வருதுனால இந்த வருடம் பெருமாளை வழிபடுறதுக்கு ஒரு புண்ணிய ஆண்டாக கருதப்படுகிறது. சந்தோஷம். இந்த வருஷம் ஃபுல்லாக வந்து பெருமாளை நம்ம வந்து வழிபடுறது, நாம் நார்மலாகவே வழிபடுவோம், இந்த டைமில் வழிபடுறது இன்னும் ஒரு சிறப்பு அம்சம். அதனால ரொம்ப சந்தோஷம். இந்த ஆண்டில் உள்ளதால் வழிபாட்டிற்கு புண்ணிய ஆண்டாக கருதப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் முதல் ஆண்டு வைகுண்ட ஏகாதசி ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. ஆனால் திதி வந்து ஒன்பதாம் தேதி மத்தியானம் பிறக்குதுங்க. பத்தாம் தேதி திதி வந்து இப்போ காலைல முடியுது. நம்ம விரதம் இருக்கிறது பத்து தான், ஒம்பது இல்லை. இந்த பத்தாம் தேதி இந்த ஒன்பதாம் தேதி இன்னொரு ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து கிருத்திகா நட்சத்திரம் வருது. கிருத்திகா நட்சத்திரம் நம்ம திருமாலின் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிக்கலாம். முருகப்பெருமான், முருகப்பெருமானின் நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரம் சேர்ந்து வர்றதுனால இன்றைய தினம் நீங்கள் முருகனை வழிபட்டால் டபுள் பெனிஃபிட், ஏகாதசிக்கான பெனிஃபிட்டும் கிடைக்கும், கிருத்திகை நட்சத்திரத்துக்கான பெனிஃபிட்டும் கிடைக்கும். ஸோ டபுள் பெனிஃபிட் வந்து நம்மளுக்கு இந்த ஏகாதசி வந்து கிடைக்கிது. ஸோ இந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் தேதி பத்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பத்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலையில் இந்த விரதத்தை ஆரம்பிச்சுட்டு பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலையில் துவாதசி திதியில் பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு துளசி தீர்த்தம் பருகிய பின்னரே விரதத்தை முடிக்க வேண்டும். வீட்டுக்கு போயிட்டு விரதத்தை முடிக்கலாம். வைகுண்ட ஏகாதசி என்று உபவாசமாக இருந்து அன்று இரவு கண் விழித்து மறுநாள் காலை பாராயணம் செய்து மறுநாள் காலை வரை பாராயணம் செய்து பல வகையான கா காய்கறிகள் சமைத்து உபவாசத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஆனால் அன்று மாலை விளக்கேற்றி பெருமாளை வீ வ வழிபட்ட பிறகே விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். மறுநாள் வந்து துவாதசிக்கு நீங்கள் வந்து காலையிலேயே வந்து சாப்பிட்லாம். பெருமாளை வந்து நீங்கள் த தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் காலை பாராயணம் செய்து காய்கறிகள் சமைத்து சாப்பிடலாம். அன்று மாலை விளக்கேற்றி பெருமாளை வழிபடலாம். விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். பெருமாளுக்குரிய மந்திரங்கள் சொல்லி தொடர்ந்து வழிபட வேண்டும். அதாவது இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருமாளோட மந்திரம் வந்து சொல்லி வழிபட வேண்டும். அன்றைய தினம் உணவு, உடை உள்ளிட்ட பொருட்களை இல்லாதவர்களுக்கு தானம் வழங்கி உதவி செய்வது சிறப்பு. இது வந்து ஏகாதசி அன்று இது நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அன்னதானம், பொருள் தானம். சில பேருக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவங்க சாப்பாடு வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அன்னதானம் வந்து சிறந்த தானம். அதே போல் உங்களால் முடிஞ்சால் அவங்கள ஏதோ ஒரு போர்வையோ பெட்ஷீட்டோ அந்த மாதிரி இந்த மாதிரி தானத்தை வந்து நீங்கள் செஞ்சுன்னு வாங்க. செஞ்சுன்னு வந்தீங்கன்னா அது வந்து நல்ல பலனை வந்து தரக்கூடியது. இதில் அவங்களே சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைவு செய்ய வேண்டும். பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி தொடர்ந்து வழிபட வேண்டும். அன்றைய தினம் உணவு, உடை உள்ளிட்ட பொருட்களை இல்லாதவர்களுக்கு தானமாக வ வழங்கி உதவி செய்வது சிறப்பு. நான் சொன்னது தான், பொன் சாப்பாடு தரலாம், ஏதாவது பொருள் தரலாம், உங்களுக்கு அந்த ஸ்பாட்டுக்கு அவங்களுக்கு தானமாக என்ன கொடுக்கணும்னு தோணுதோ அதை வந்து நீங்கள் கொடுக்கலாம். அதே போல் வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருந்தால் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலை அடைய முடியும். இந்த நாளில் விரதம் இருந்து கண் விழிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஆன்மீகத்தில் நம்ம முதலிடத்தில் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்போ இல்லை நம்ம செய்த தவறுகளை திருத்தி திருப்பி வந்து ஆன்மீகத்தில் நம்ம வந்து ஃபுல்லாக நம்மளை அர்ப்பணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றது வந்து இந்த ஸ்டோரி மூலமாக சொல்கிறாங்க. இது தவிர இந்த உலக வாழ்க்கையை தேவையான அதிர்ஷ்ட செல்வ வளம் வெற்றி செல்வ வளம் வெற்றி உள்ளிட்ட அனைத்து நலன்களையும் அளிக்கும். உள்ளிட்ட அனைத்து நலன்களையும் நம்மளுக்கு அளிக்கக்கூடியது இந்த வைகுண்ட ஏகாதசி. இவை அனைத்தும் கிடைக்க வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருந்து பெருமாளை வழிபட வேண்டும். விரதம் இருக்கிற டைமில் நான் என்ன பண்ணட்டும், எனக்கு மந்திரம் தெரியலையே, நான் சொல்கிற இந்த சிம்பிளான மந்திரம் ஓம் நமோ நாராயணாய நமக. திரும்பவும் சொல்கிறேன், ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. ரெண்டாவது மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. அடுத்த மந்திரம் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இதுதான் வந்து இந்த ஏகாதசி அன்று நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து சொல்கிறதுக்காக உட்காந்து தபஸ் பண்ணணும் இல்லை, நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இந்த மந்திரத்தை வந்து சொன்னீங்கன்னா கூட உங்களுக்கு விசேஷம்தான். இந்த மந்திரங்களை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி கொண்டிருக்கலாம். உண்மையான பக்தியுடன் பெருமானின் அருள் கிடைக்க வேண்டும் என மனதார வேண்டிக் கொண்டு இந்த மந்திரங்களை சொல்லி வந்தால் மிகப்பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில் காண முடியும். மிகப்பெரிய வாழ்க்கையை மாற்றத்தில் காண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு கஷ்ட நிலையில் இருப்போம். அந்த நிலையிலேருந்து அடுத்த நிலை போகிறதுக்கு பல தடைகள் வரும். நம்ம வந்து இப்போ இதில் சொல்கிற மாதிரி விரதம் இருந்து நம்ம வழிபட்டு கொண்டு வந்தோம்னா நம்ம இப்போ இருக்கிற நிலைமையிலேருந்து அடுத்த நிலைமைக்கு போகலாம். அதே போல் நான் எந்த ஏகாதசிக்குமே விரதம் இல்லைங்க இந்த வருஷம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ம வர வைகுண்ட ஏகாதசிக்கு விரதம் இருந்து வழிபட்டீங்கன்னா ஒரு வருஷம் நீங்கள் விரதம் இருந்ததுக்கான பலன் இந்த வைகுண்ட ஏகாதசியில் வரும். ஆதலால் நம்பிக்கையுடன் வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருந்து பெருமாளை வழிபடுங்கள். வாழ்க்கையில் சுபிக்ஷம் கிட்டும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.
शान्ति स्वस्ति मुक्ति कर्म फलाय अखण्ड।